நாளைக்கு அம்மாவுக்கு வந்து காரியம், சரியா? அதுக்கு தான் இன்னைக்கு அண்ணன் வந்து உங்களை தேடி வந்தது. உங்க 4 பேருக்கு ட்ரெஸ் எடுத்து, நீ சொன்ன சைஸ்க்கு ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துட்டேன். நாளைக்கு காலையில சீக்கிரமா போட்டு எல்லாரும் நேராக திருச்சிக்கு போய் காவேரி ஆத்துல அங்கே போய் ஐயர்ட்ட வச்சு பண்ணிடுவோம், சரியா? நீ தான் பண்ணணும். சரியா? வரப்போ ஒரு ஆணி போட்டு எடுத்துட்டு வந்துரு. நாளைக்கு காலையில ரெடியா இருங்க, சீக்கிரமா போயிட்டு வேலையை முடிச்சிருவோம். நாளைக்கு என்ன 9வது நாள், நாளைக்கு காரியம் பண்ணிடுவோம், ஓகேவா? இது திவ்யாக்கு, இது செல்லத்துக்கு, இந்தா இது சுந்தரவள்ளிக்கு, இந்தா, இது உனக்கு. அம்மாவும் கிடையாது, அப்பாவும் கிடையாது.
இல்லை, இன்னைக்கு அம்மா தானே.
இன்னைக்கு அம்மா இறந்து 9வது நாள் இன்னைக்கு. திதி இது கருமாரி. இன்னைக்கு வந்து இது கலைச்சிடணும்.
அதாவது இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை. நீங்க 9 சொன்னா போன சனிக்கிழமை இறந்தாங்களா?
ஆமா, போன சனிக்கிழமை இறந்தாங்க.
சரி, ஞாயிற்றுக்கிழமை எடுத்தீங்களா?
இல்ல, சனிக்கிழமையே எடுத்துட்டோம்.
சனியோட சனி எட்டு, நீங்க ஞாயிறு 9.
ஆமா.
சரி, பிரகாரம் இவருக்கு நவமி தேதின்னு கணக்கு வச்சுக்கணும் பேச்சு.
ஓகே ஓகே
9ஆம் நாள், 8ஆம் நாளும் அஷ்டமி, 9ஆம் நாளும் நவமி தேதி, சரிதானா?
ஓகே. ஓகே.
9ஆம் நாள் கர்மகாரியே இந்த கையை கொடுப்பா. 16ஆம் நாள் செய்ய வேண்டிய கர்மகாரியத்தை 9ஆம் நாள் பூலோக வைகுண்டமான ஸ்ரீரங்க கஷேத்திரத்தில் அடியனுடைய தாயாருக்கு கர்மகாரியம் செய்கிறபடியால் அடியனுடைய தாயார் சொர்க்கலோக மோட்சலோக பரமபதலோக பிராப்தியத்தம் ஆத்மா சாந்தித்தம் ஸ்ரீரங்க கஷேத்திரே அனுக்கிரகானாம். கையில வச்சுக்கோ. இப்படி எங்க தோழி ஹரிஹோம் சுக்லாம் பரதரம் வெட்னம் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயே சர்வகுணோக உபசாந்தியே. இப்படி கேள்வி பாத்திரம் மேல தரணும், நீ வச்சுக்கோ, நான் சொல்லிக்கிறேன். எஸ் எஸ் பரதே வக்கரதாயா பாரிசத்தியாக பரசதம் விக்னம் விக்னந்தி விஸ்வச்சேனம். அடியனுடைய தாயாருக்கு 16ஆம் நாள் செய்ய வேண்டிய கர்மகாரியத்தை 9ஆம் நாள் நவமி திதியில் செய்கிறபடியால் அடியனுடைய தாயார் சொர்க்கலோக மோட்சலோக பரமபதலோக பிராப்தியத்தம் ஆத்மா சாந்தித்தம் ஸ்ரீரங்க கஷேத்திரே அனுக்கிரகானாம்.
11 நாளும் உலகமேலும் பாராள மன்னரும் வாலி வாலி அதிரம் புடிபட ஆதிகேசவன். கோத்திரம், சிவகோத்திரம். தாத்தா பேர் சொல்லு, பாட்டி பேர் சொல்லு, அப்பா பேர் சொல்லு, இப்ப அம்மா பேர் சொல்லு. சொர்க்கலோக மோட்சலோக பரமபதலோக பிராப்தி.
நல்லா வேண்டிட்டு, சரியா? அம்மாவோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நாலு பேர் நின்னு வேண்டிக்கோ, கிழக்க பார்த்து வேண்டிக்கோ.
ஆத்மா சாந்தின்னு சொல்லி எல்லாருக்கும் அப்படியே ஒவ்வொருத்தருக்கா நீங்கள் குனிஞ்சுக்கோங்க, தம்பி ஒவ்வொருத்தருக்கா எடுத்து கொடுப்பான். சரியா?
அம்மாவோட காரியம் நல்லபடியாக கர்மாதி முடிச்சுட்டு வந்தாச்சு. சரியா?
ம்.
ஓகேவா?
ம்.
உங்களுக்கு திருப்தி தானே?
திருப்தி.
திருப்தி தானே? ஓகேவா? இன்னும் சேஃபாக இருந்துக்கோங்க.
ம்.
இப்போ அடுத்து வந்து ஹவுஸ் ஓனர் வந்து வீடு காலி பண்ணணும்னு சொல்கிறாங்க. அவங்க டைம் கொடுத்த டைம் இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே முடியுது நம்மளுக்கு.
ம்.
ஆல்ரெடி ஒரு வாரம் தான் கொடுத்தாரு.
ம்.
இப்போ நான் எக்ஸஸாக ஒரு 2 to 3 days பேசியிருக்கேன்.
ம்.
இப்போ ஹோமுக்கும் உங்களுக்கு பேசியிருக்கேன். ஆனால் நீங்கள் இப்போ ஹோமை வந்து என்ன செய்யற, ஹோமில் 4 பேர் விட்டா ஒன்றா இருந்துருவீங்களா?
ம். தம்பியை விட்டுட்டு இருக்க மாட்டோம். தம்பி இல்லைன்னா நாங்க இருக்க மாட்டோம். தம்பி தனியா இருக்க மாட்டான் நைட்ல.
ம்.
எங்க தம்பி நாங்க வேணா 4 பேர் சேர்ந்து இருக்க மாதிரி ஒரு ரூம் வேணா பாத்துக்கோங்க. சரி.
நீ இருந்துட முடியுமா உங்களால்?
இருந்துருவோம்.
ஆ, வீடு பார்த்து கொடுத்தா நீ இருந்துருவீங்களா?
ம். இருந்துருவோம். சமைச்சு சாப்பிட்டு நாங்களே
சமைச்சு நீங்களாவே சமைச்சு சாப்பிட்டு இருந்துருவீங்க.
ஆ. ம்.
இப்போ ஹோமில் கேட்டாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, கேர்ள்ஸ் தனியாக பாய்ஸ் தனியாக தான் இருக்கணும்.
ம்.
ஒரு
என் தம்பி இருக்க மாட்டான்.
டேய் அக்கா விட்டு இருப்பியா மாட்டியா?
இருக்க மாட்டேன்.
ஆ,
இருக்க மாட்டேன்.
அக்கா கூட தான் இருக்கணுமா?
ஆ.
ஆ சரி, அப்போ அண்ணன் உங்களுக்கு ஒரு ஏற்பாடு மாற்று ஏற்பாடு பண்ணிட்டு நான் சொல்கிறேன்.
ம்.
சரியா? 4 பேர் ஒன்றா இருக்க மாதிரி ஏற்பாடு பண்ணி தரேன். ஓகேவா?
ஓகே.
சரியா?
ஓகே.
கவலைப்படாமல் இருக்கணும். ஓகேவா?
ம்.
அதுக்கு சேட்டை பண்ணக்கூடாது, அக்காவை பார்த்துக்கணும்.
ம்.
யாரை பார்த்துக்கணும்?
அக்காவா?
நாங்க சமைச்சு நாங்களே சாப்பிட்டுக்குவோம். எங்க 4 பேர்த்த மட்டும் பிரிச்சிடாதீங்க. ம்.
பிரிக்கிறதுக்கில்லம்மா, நான் பிரித்து போகிறதுக்கில்ல. ஹாஸ்டல் அப்படி சொல்லுவேன். சரி நான் விடு, நான் அடுத்த மாற்று ஏற்பாடு உங்களுக்கு பண்ணிட்டு சொல்கிறேன். சரியா?
ம். சரி.
உங்கள் அம்மா உடம்பு சரியில்லாதப்ப யார் பார்த்துக்கிட்டா?
என் பாப்பா சமைப்பா, பாப்பா பார்த்துக்குவா. நாங்க வந்து வீட்டு வேலை பார்த்துக்குவோம்.
சமைச்சிருவாளா?
ம். அவ சமைச்சுவா.
சரி ரைட், அப்போ நான் உங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ணிட்டு தரேன். இப்போ ஒன்றும் உங்களுக்கு வேறு எதுவும் வருத்தம் இல்லைல்ல?
இல்ல.
அம்மாக்கா நல்லா வேண்டிக்கிட்டீங்கல்ல?
ம்.
சரி ரைட், வேறு எது தேவைனாலும் என்கிட்ட சொல்லுங்கள். நான் எவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு மாற்று ஏற்பாடு பண்ண முடியுமோ பண்ணித்தரேன்.
ம். சரி.
சரியா? ஓகேவா?
எங்க அண்ணன் எங்க அம்மாக்காக செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி.
அட ஏமா, நான் நன்றியெல்லாம் சொல்லக்கூடாது. நல்லா படித்து நல்லபடியாக பேர் வாங்கி கொடுக்கணும் உங்கள் அம்மாவுக்கு. சரியா?
சரி.
ஓகேவா?
ம்.
தம்பியை நல்லா பார்த்துக்கோங்க.
ம்.
மாற்று ஏற்பாடு பண்ணிட்டு நான் உங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன்.
சரிங்க.
சரியா? ஓகேவா? சரி, கை காலெல்லாம் கழுவி சாப்பிடுங்க.